ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Christmas time. So Christmas light பார்க்கலாம்னு தான் வந்திருக்கிறோம்.
தான் லைட் பார்க்க முதலாவது வீட்டுக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி லைட். ஒன்று ரெண்டு மூன்று வீடு, மூன்று நாலு வீடு தொடர்ந்து செய்திருக்கு. பார்க்க நல்லா இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டில் சாண்டா இருக்கிற மாதிரி லைட்டெல்லாம் போட்டு விட்டுருக்கு. இது இப்போ நாங்கள் வீட்டுக்கு மேலே இருந்து பார்க்குறோம். மேலே வந்துட்டோம். நல்லா வடிவாக இருக்குது. பார்த்தீங்களா, அதில் மேரி கிறிஸ்மஸ் அடித்து விட்டுருக்கு. மேலே வீடு ஃபுல்லாகவே லைட் தான் அடித்து விட்ருக்கோம். ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குது மேலே இந்த பக்கம். இதில் பார்த்தீங்கன்னா பபுள் மிஷின் பபுள் அடித்து கொண்டிருக்கு. இதுலேருந்து ஒரே பபுளாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சின்ன கங்காருவெல்லாம் வச்சிருக்கு. அதில் இந்த பார்த்தீங்கன்னா மேரி கிறிஸ்மஸ் அடிச்சிருக்கு. நல்லா இருக்குது இங்கேருந்து பார்க்க. இப்போ நாங்கள் அதில் இருந்தால் பக்கத்து அடுத்த வீட்டுக்கு போகிறோம். இப்போ அதுவும் ஃபுல் டெக்கரேஷன் தான். அந்த வீட்டு டிரைவே ஏறி மேலே போகிறோம். எல்லாம் உயரத்தில் கிடக்கு வீடு தான் போகணும். பார்த்தீங்கன்னா ஃபுல் லைட் போட்டு நல்லா வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. எங்கால அந்த ரெயின்டியர்ன்னு சொல்கிற மான் மாதிரி செய்து விட்ருக்காங்க. ஃபுல்லாக லைட்.
இங்கே அந்த பலூன் மாதிரி ஒன்றுலாம் அந்த காற்றடிச்சு விட்டால் அப்படி இருக்குது, நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ளே எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கு. அப்புறம் கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்குது. எனக்கு தான் ரெண்டே தானே ஃப்ரைடே நாளை தான் பெருமணி. இதான் அந்த அடுத்த வீடு, மூன்றாவது வீடு. ஒரே ஸ்ட்ரீட்டில் மூன்று வீடு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மற்ற ரெண்டு வீடும் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்க்க நல்லா வடிவாக இருக்குது. தொடர்ந்து ரெண்டு வீடு செய்து விட்டுருக்கோன்னு. லமானுக்கு பொக்கை எல்லாம் கட்டி விட்டுருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமா இந்த வீட்டு டெக்கரேஷன். மூன்று வீடு பார்த்தாச்சு. இந்த ஸ்ட்ரீட்டில் அவ்வளோதான் இருக்குது. இனி வேறு ஸ்ட்ரீட்டு, அடுத்த ஸ்ட்ரீட்டு இப்போ பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இதான் இந்த வீட்டு டெக்கரேஷன். ட்ரைவே ரெண்டு பக்கத்தின் ட்ரைவையும் டெக்கரேட் பண்ணி அங்கால பலூன் வச்சுருக்காங்க. அப்படி சின்ன சின்ன பலூன். அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வீடு ஒன்று டெக்கரேட் பண்ணியிருக்கு சைட்டில். அதுவும் பார்க்க நல்லா இருக்குது. நாங்கள் வேறு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இப்போ இந்த கிறிஸ்மஸ் லைட் போட்டிருக்கிற ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இதில் இந்த ஸ்ட்ரீட் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. பார்க்கிங் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டம் போலாம் இருக்குது. பார்ப்போம், அவளை போய் பார்த்துட்டு வரும். இதில் வந்து ஒரு ஸ்ட்ரீட்டே ஃபுல்லாக செய்திருக்கிறேன்னு சொன்னாங்க. அதை தான் அதான் இந்த க்ரௌடும் கூடவா இருக்குது இந்த இடத்துல.
இந்த வீடு அப்படி, இந்த டெக்கரேஷன் அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் நல்லா கிராண்டாக நல்லா பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. டெக்கரேஷன் எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அங்கால போய் பார்ப்போம்.
அதான் அடிக்கிறான் இந்த பபுள். பேசாம பூட்டியே விட்டுருக்கலாமே நடிப்பேன்.
பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சிருக்குன்னு பாருங்க. இது வேறு வீடு, அங்கால பக்கத்து வீடு. இது ஹோ ஹோண்டு போட்டு மேலே ரூஃபில் மேரி கிறிஸ்மஸ்ன்னு அடிச்சிருக்கு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது முன்னுக்கு அந்த இன்ஃப்ளேட்டபிள் பலூன் எல்லாம் வச்சு அடிச்சிருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா பபுள் பபுள் அடிக்கிற ஒரு ஆள் இஞ்சால மிஷின் வச்சு சின்ன பிள்ளைகள் விளையாடுறக்காண்டி பபுள். இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் காரெல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு போகிறோம். இஞ்சால அவ்வளோத்துக்கு அந்த கிராண்டாக இல்லை, ஆனால் இந்த ஸ்ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களும் ஏதோ டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, நல்லாயிருக்கு.
இந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுறதுக்கு அவ்வளோ நாள் பிடிச்சிருக்கும். அப்படியும் ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே எடுத்திருக்கும் இதெல்லாம் பண்ணுறதுக்கு. ஆனாலும் அவங்க வேலையும் செய்து கொண்டு அந்த கிடைக்கிற டைமில் இந்த டெக்கரேட் எல்லாம் பண்ணி வரவங்க அதை பார்த்து சந்தோஷப்படணும், கிறிஸ்மஸ் எல்லாம் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் அதை ஒரு வருஷம் செஞ்சுட்டு வராங்க தொடர்ந்து. இந்த டெக்கரேஷனில் பார்க்குறக்கண்டே மக்கள் தூர தூர இடங்கள்லேருந்தெல்லாம் வருவாங்க. சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஸ்கூல் ஹாலிடேயில் இதெல்லாம் காட்டணும்னு சொல்லி வருவாங்க. இந்த ஒரு வருஷம் சலிக்காமல் இந்த டெக்கரேஷனை பண்ணுற வீட்டு ஓனர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
இந்த வீடு நல்லா கிராண்டாக டெக்கரேட் பண்ணியிருக்கு.
I'm walking on the road, not jumping. Walking is this.
இந்த வீடு அப்படி இருக்குண்ட வரும்.
Goodbye,
இது அப்படி இருக்குண்ட வரும்.
இதுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன டவுன் டிஸ்பிளே மாதிரி செய்திருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவில் வின்டர் கிறிஸ்மஸ் அப்படி இருக்கும், அதை மாதிரி இங்கே ஆஸ்திரேலியாவில் வந்து சம்மர், இங்கே சம்மரில் கிறிஸ்மஸ் வர்றது, இங்கத்த கிறிஸ்மஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு சின்ன டவுன் மாதிரி செஞ்சு அதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு.
இங்கே பாருங்க, இஞ்சால என்ன செய்யிருக்காங்க. சாண்டாக்கு மயில் அனுப்புறதுக்கு பாக்ஸ் எல்லாம் போட்டுருக்குறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க.
Santa mate.
பார்த்தீங்களா, பென் கியூன் எல்லாம் வச்சுருக்கு.
I'll do a point five.
Me first. Me first. Me first. Smallest first. Nope, oldest first.
இப்போ கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்து முடிஞ்சது. இப்போ நாங்கள் வீட்டை வலிக்கிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, take care.